ஒரு சமயம் கிழக்கு கிராமங்களில் ஒன்றான வயல் நகரம் என்ற கிராமத்தில் ஒரு விதவிதமான கதை பரவியிருந்தது. ஒரு நதி. ஆனால் அந்த நதியை யாராலும் கடக்க முடியாது. கடக்க முயன்றவர்கள் காணாமல் போய்விடுகிறார்கள். அந்த நதிக்கு பெயர் அனந்த நதி, முடிவில்லாதது. ஒரு முறை அந்த நதியை கடக்க முடிந்தால் மனிதன் பெறாத சக்திகளை பெற்றுக்கொள்வான் என்பது கதையாக இருந்தது. இளன் ஒரு பதினேழு வயது சிறுவன், புத்திசாலி, ஆனால் நம்பிக்கை இல்லாதவன். நதியை கடக்க முடியாது என்று சொன்னதை கேட்டு எதற்காக முடியாது என்பதை கண்டறிய நினைத்தான். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது my enroute life. இந்த கதையை வாசிக்கிறது நான் மோகனா சரவணகுமார். மேலும் இந்த மாதிரி கதைங்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவன் பாட்டி சொன்னாள், அனந்த நதிக்கு எல்லை இல்லை. அது நீ வெளியே பார்க்கும் தண்ணீர் நதி அல்ல, அது உன் உள்ளே உள்ள ஒரு பயணம்தான். இந்த வார்த்தைகளை கேட்ட இளன் அந்த நதியை கடப்பது என்று முடிவெடுத்தான். இளன் ஒரு நாள் காலை நேரத்தில் தனது பையில் ஒரு நூல், ஒரு புத்தகம், தனக்கு தேவையான தின்பண்டம், அதன் பிறகு சிறிது தன்னம்பிக்கை இவற்றை எடுத்துக்கொண்டு நதிக்கரையை அடைகிறான். அவன் விழிக்கிறான். நதி மெதுவாக பேசுகிறது போல் இருக்கிறது. உன் பயணம் நீயே, நீ என் மீது பயணிக்கவில்லை, நான் உன் உள்ளத்தின் மீது பயணிக்கிறேன் என்று நதி சொல்வது போல் அவனுக்கு தெரிந்தது. திடீரென அவன் தூக்கத்தை போன்ற ஒரு உணர்வை அடைந்தான். அவனுக்கு முன்னால் திடீரென்று மூன்று வழிகள் தோன்றின. ஒன்று ஒளிரும் தங்கப்பாதை, இரண்டு இருண்ட பாதை, மூன்று நீராலான தெளிவான பாதை. அவன் மூன்றையும் பார்த்தான். ஒளிரும் பாதையை தவிர்த்து தெளிவான நீர்ப்பாதையை தேர்ந்தெடுக்கிறான். அவன் தேர்ந்தெடுத்தது தெளிவானது உண்மையானதுதானா அல்லது மாயையா என்ற கேள்வி அவனிடம் எழுகிறது. அவன்தான் சற்று நம்பிக்கையற்றவனாயிற்றே. இருந்தாலும் முன்னேறுகிறான். அவன் ஒரு அற்புத இடத்திற்கு சென்று தன் நிழலை பார்க்கிறான். அந்த நிழல் அவனை திட்டியது. நீ ஏன் இங்கு வந்தாய்? நீயே பயந்தவன், உனக்கெல்லாம் இது தேவையா என்றது. ஆனால் இளன் கூறினான், நீ என் பயம், ஆனால் நான் பயமில்லாமல் தான் இருக்கப் போகிறேன் என்றான். அந்த நிழல் மங்குகிறது. நதி புலம்புகிறது. நீ சோதனையை கடந்து விட்டாய் சிறுவனே என்றது. முடிவு. இளன் திரும்பி வந்தபோது நதி இல்லாமல் போனது. மக்கள் அனைவரும் அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். இவனா இப்படி செய்தான், இவன் ஒரு பயந்தாங்கோலியாயிற்றே என்றெல்லாம் பேசிக் கொண்டனர். ஆனால் அவனோ அவர்களின் மனங்களில் உயர்ந்து நிற்கிறான். அவன் பேசும் வார்த்தைகள் மக்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கிறது.
அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அனந்த நதி அது உண்மையில் நம்முள் இருக்கும் நம்பிக்கையின் வெளிப்பாடு என்பதே. அனந்த நதி அது வெளியில் இல்லை, அது உன் உள்ளேயே. அதை நீ கடக்க வேண்டும் என்றால் முதலில் உன் பயத்தை கடக்க வேண்டும் என்று கூறி அந்த இடத்தை விட்டு நடக்கலானான். கிராம மக்கள் அனைவரும் அவனை கடவுளுக்கு சமமாக பார்த்தனர். இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்க. மேலும் இந்த மாதிரி மாய கதைகளுக்கு my enroute life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.